Create water if you can, but the process may take a lot of energy. In fact, you look at Dubai and all these countries, they've got beautiful water. How? They desalinate. They desalinate the water from the ocean and get water. And they also do salt seeding of the sky. They call it cloud seeding. They go to the clouds and they pour salt all over the place. And finally, the salt will make the water, make the skies cold and absorb all the moisture in the environment and pour it down. Even though it's a desert, there is still moisture, eight percent, ten percent, eleven percent relative humidity. In Malaysia, right now, it'll be about sixty percent or sixty-three percent relative humidity. In the middle of the night, maybe at about eight o'clock in the night or even twelve o'clock midnight, the humidity becomes ninety-five percent. So you can take this water, you can take this water and convert them into clouds and bring the rain down. And that's what they do down there to create water. And they have a big lake, they put all the water, they get all the water down, they do it at the clouds in a specific place, clouds are formed and they come down.
உங்களால் முடிஞ்சால் நீங்கள் தண்ணியை உருவாக்குங்க. இது மாதிரி ஒரு செயல்முறைக்கு உங்களுக்கு நிறைய சக்தி தேவைப்படும். நீங்கள் துபாயை பாருங்கள். துபாய் போன்ற சில கண் சில நாடுகள் தண்ணியை அழகாக உருவாக்குறாங்க. எப்படி? அவங்க உப்பு நீக்கம், உப்பு விதைப்பு இந்த மாதிரி சில நுட்பங்களை உபயோகப்படுத்துகிறாங்க. அதாவது தண்ணியில் இருக்கிற உப்பை நீக்கிறது, இதுதான் உப்பு நீக்கம் அப்படின்ற இந்த நுட்பம். இதை உபயோகப்படுத்தி அவங்க அவங்களுக்கு தேவையான தண்ணியை உபயோகப்படுத்திக்கிறாங்க. அதே போல் உப்பு விதைப்பு அந்த நுட்பத்தை உபயோகப்படுத்தி அவங்க உப்பு விதைப்பு, மேக விதைப்புன்னு இதை சொல்கிறாங்க. இந்த மாதிரி நுட்பங்களை யூஸ் ப உபயோகப்படுத்தி அவங்க மழை பெய்ய வைக்கிறாங்க. அவங்க இயற்கையாகவே உருவாகிற மேகங்களுக்கிட்ட போய் இந்த உப்பை விதைக்கிறதன் மூலமாக அந்த மேகங்களை கனமாக்கி, சூடாக இருக்கிற அந்த மேகங்களை குளிர்ச்சியாக்கி, அந்த காற்றுல இருக்க ஈரப்பதத்தை உறிஞ்சி மழையாக மாற்றுறாங்க. ஒரு பாலைவனமாக இருந்தால் கூட அந்த இடத்துல ஈரப்பதம் ஒரு எட்டு சதவீதம், பத்து சதவீதம், பதினோரு சதவீதம் அப்படின்னு இருக்கும். அதாவது ஒப்பீட்டு ஈரப்பதம் அப்படின்னு சொல்கிறாங்க இதை. மலேசியாவில் இந்த சமயத்தில் ஒரு அறுபது சதவீதம் இல்லை ஒரு அறுபத்தி மூணு சதவீதம் இந்த ஒப்பீட்டு ஈரப்பதம் இருக்கும். ஆனால் நடுராத்திரியோ இல்லை ஒரு ராத்திரி ஒரு எட்டு மணிக்கோ இல்லை நடுராத்திரி அந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒப்பீட்டு ஈரப்பதம் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் வரைக்கும் இருக்கும். இந்த மாதிரி நுட்பங்களை உபயோகப்படுத்தி நீங்கள் மழை பெய்ய வைக்கலாம். இதுதான் அவங்க துபாயிலெல்லாம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தேவையான தண்ணியையும் அவங்க உருவாக்கிக்கிறாங்க. அவங்கக்கிட்ட ஒரு பெரிய ஏரி ஒன்று இருக்குது. அந்த ஏரியில் அவங்க எல்லா தண்ணியையும் சேகரித்து வச்சுக்கிறாங்க. அதுபோல் அவங்களுக்கு தேவையான இடத்துல அவங்க மழையும் பெய்ய வச்சுக்கிறாங்க.
So like that we can change. This technology, this knowledge comes from the divine.
Not man. <laughs> Man, the nature beings will give you the idea and you pick up the idea and you start working. That's all. So lots of things God wants to give people. If you can all be less selfish and share the knowledge, God will give us more and more and more knowledge for people to become what they are today, huh? And become better than what they are.
இது போன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நாம் மாற்றத்தை கொண்டு வரலாம். இந்த மாதிரி ஒரு அறிவு நம்மளுக்கு எங்கேருந்து கிடைக்குது? கடவுள்கிட்டேருந்து கிடைக்குது, மனுஷங்க கிட்டேருந்து கிடையாது. மனுஷங்க எதையும் தனியாக செய்கிறதில்ல. உயர்நிலை இயற்கை உயிர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் நம்மளுக்கு இது போல் ஒரு யோசனையை, ஒரு எண்ணத்தை கொடுப்பாங்க. அந்த எண்ணத்தில் நம்ம இன்னும் கொஞ்சம் நம்மளோட உழைப்பை போட்டு யோசித்து அவங்களோட உதவியோட நம்ம இன்னும் செய்ய ஆரம்பிக்கிறோம். அவ்வளோதான். நாம் தனியாக மனுஷங்க எதையுமே செய்கிறது கிடையாது. இந்த மாதிரி கடவுள் மனுஷங்களுக்கு நிறைய கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் நாம் எப்போ எப்போ வாங்குறதுக்கு தகுதியானவர்களாக இருப்போம்? நாம் கொஞ்சம் சுயநலவாதிகளாக இருக்கோம். இந்த எண்ணத்தை மாற்றணும். நமக்கு இருக்கிற அறிவை நாம் கொஞ்சம் பகிர்ந்துக்கணும். கடவுள் நம்மளுக்கு நம்ம இந்த அறிவை பகிர்ந்துக்க பகிர்ந்துக்க இன்னும் நிறைய நிறைய நம்மளுக்கு கொடுப்பாரு. இன்றைக்கி நாம் எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோமோ இதை விட ஒரு மேம்பட்டதாக ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். நம்மளால் இ இப்போ இருக்கிற நிலைமையை விட இன்னும் அதிகமான ஒரு சிறந்த நிலைக்கு நம்மளால் முன்னேற முடியும்.
First of all, selfishness about race, about religion, about country, about people, poor and rich, black and white, all kind of stuff. This has to go. When this goes, God will come and give you so much information to share with all human beings. Okay, doesn't matter you're black or white, doesn't matter. You're smart or poor. You can educate the, sm- the poor people to be smart, and the smart people can go and share their knowledge to other people so they can all be smart as well. Hmm? That's what P V H is trying to do very much, to share our knowledge to everybody else.
முதல்ல நாம் சுயநலவாதிகளாக இருக்கிறத விடணும். அதாவது நம்மளோட இனம், மொழி, மதம், நாடு, மக்கள், ஏழைகள், பணக்காரர்கள், கருப்பாக இருக்கவங்க, வெள்ளையாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல நாம் சுயநலவாதிகளாக இருக்கோம். இதை மொத்தமாக நாம் விடணும். இது போகும்போது, இந்த சுயநலவாதத்தனம் போகும்போது கடவுள் வருவார். அவர் வந்து நமக்கு நிறைய தகவல் தகவல்களை கொடுப்பாரு. அந்த தகவலை நம்ம எல்லா மனிதர்களோடையும் பகிர்ந்துக்கணும். சரியா? நீங்கள் வெள்ளையாக இருக்கீங்களா கருப்பாக இருக்கீங்களா அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமே கிடையாது. நீங்கள் அறிவாக இருக்கீங்களா ஏழைகளாக இருக்கீங்களா? நீங்கள் அறிவாக இருந்தீங்க அப்படின்னா ஏழைகளுக்கு படிப்பை சொல்லிக் கொடுங்க. நீங்கள் அறிவாகவும் இருக்கீங்க பணக்காரங்களாகவும் இருந்தீங்கன்னா உங்களோட அறிவை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கோங்க. அதனால் நம்மளை சுற்றி இருக்க எல்லாருமே அறிவாளிகளாக இருப்போம். இதை தான் pvhல நாமளும் செய்யணும்னு ரொம்ப ரொம்ப நினைக்கிறோம். நமக்கு என்ன அறிவு இருக்கோ அதை மற்றவங்க எல்லார் கூடயும் பகிர்ந்துக்கணும்னு நாம் நினைக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.